என் தங்கப்பிள்ளையே, திருவோண நட்சத்திரம் வந்திருக்கின்ற இந்த மங்களகரமான தை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை தை அமாவாசையோடு சேர்ந்து வந்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த நாளில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசையையும் அனைத்து தெய்வங்களின் ஆசையையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த நாளில் இந்த வராகியானவள் உனக்கான நல்ல வாக்கினை கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனம் முழுக்க எந்த ஒரு கவலைகளும் இல்லாமல் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நிகழ்வுகளை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். இந்த பிரபஞ்சத்தில் நீ இழக்க எதுவுமே கிடையாது. நீ தொலைக்கவும் எதுவும் கிடையாது. நீ உரிமை கொண்டாடவும் எதுவும் கிடையாது. உன்னுடைய உடல் கூட உனக்கு சொந்தமானது கிடையாது. அதனால் எதற்குமே அதிகம் கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதை புரிந்து கொண்டு இங்கே இருக்கும் வரை உன்னுடைய வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ்ந்துவிட வேண்டும் என்பதை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். கடந்து வந்த பாதையில் நீ கற்றுக்கொண்டது, நீ இழந்தது, நீ தோற்றது, நீ எதிலிருந்தெல்லாம் மீண்டு வந்தாய் என்கின்ற பலவிதமான பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றாய். இனிமேல் இதை விடவுமா நான் பெரிதாக அனுபவிக்கப் போகின்றேன் என்று உனக்கே கோபம் வருகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை கற்று தந்துவிட்டது. அதனால் இனியும் வரப்போகின்ற விஷயங்களை உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்து விட்டால் போதும். என் தங்கமே, மற்றவர்களினுடைய மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டு வாழ்வதை விட உனக்குள்ளேயே சில மாற்றங்களை நீ கொண்டு வந்து விடுவதுதான் நல்லது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, சிலர் உன்னோடு பேசும் பொழுது கடைசி வரை நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்வார்கள். அதுவெல்லாம் என்றுமே போலியான வார்த்தைகள்தான். ஏனென்றால் இங்கே கருவறை முதல் கல்லறை வரை யாருமே நிச்சயமாக தனியாகத்தான் இருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை புரிந்து கொண்டால் மற்றவர்களை நம்பி ஒரு நாளும் யாரும் ஏமாந்து நிற்க மாட்டார்கள். என் தங்கமே, நரியானது நாய் வேஷம் போடலாம். ஆனால் அதால் ஒருபோதும் நாய் இருப்பது போல நன்றியோடு இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. அதனால் வேஷம் போட்டு நடிக்கின்ற மனிதர்களை எளிதாக அடையாளம் கண்டுகொள். யார் உன்னிடம் பேசினாலுமே அவர்களுக்கென்று கொடுக்க வேண்டிய இடத்தை மட்டும் நீ கொடுத்திருப்பாயானால் நிச்சயமாக ஏமாற்றம் உனக்கு அதிகமாக வந்துவிடாது.
என் தங்கமே, உண்மையில் இந்த வாழ்க்கை என்னவென்பதை உனக்கு கற்றுக் கொடுக்க இந்த மூன்றே மூன்று விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு வந்தால் போதும். ஒன்று, பசிக்கின்ற வயிறு. எதுவுமே இல்லாத சூழ்நிலையில் பசி எடுத்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் வாழ்க்கையினுடைய அருமை என்னவென்பது புரியும். அன்று உணவை தூக்கி எறிந்ததினுடைய அருமை என்னவென்பது புரியும். என் தங்கமே, அதுபோல பணமே இல்லாத வாழ்க்கை, ஒரு ரூபாய் கூட செலவு செய்வதற்கு இல்லாமல் நின்று கொண்டிருக்கின்ற அந்த நேரம் உனக்கு கற்றுக் கொடுக்கும் பணத்தினுடைய அருமை, சேமிப்பினுடைய அருமை என்னவென்பதை. அதுபோல சுற்றி இருக்கின்ற பொய்யான உறவுகள், பொய்யான உறவுகளை ஒரு நாள் அடையாளம் காணும் பொழுதுதான் அன்று இழந்த ஒரு உண்மையான அன்பினுடைய மதிப்பு என்னவென்பது தெரியும். என் தங்கமே, இவையெல்லாம் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்கள் அல்லவா? உறவுகள் என்றால் என்னவென்பதும் உண்மையான உறவுகள் என்றால் என்னவென்பதையும் முதலில் நீ பிரித்தறிய கற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒருவர் தனக்கு பிடித்து விட்டது என்றால் அவர்களின் அன்பு நம் மீது உண்மையானதாக இருக்கின்றதா என்பதை அறிந்து கொள்வதற்காக பல போராட்டங்கள் வாழ்க்கையில் நடக்கின்றது. அதே நேரத்தில் அதை எப்படி தக்க வைத்து கொள்ளலாம் என்பதை பற்றிய சிந்தனை சற்று குறைவாகத்தான் இருக்கின்றது. ஒரு அன்பை பெற நினைக்கின்ற உள்ளம் அந்த அன்பை தக்க வைக்கவும் முதலில் நினைக்க வேண்டும். பல நேரங்களில் இங்கு எல்லோருமே அவரவர்கள் தேவைக்கு ஏற்றாற் போல மற்றவர்களை பயன்படுத்தி கொள்கின்றார்கள். அந்த நேரத்தில்தான் பாசம் என்றால் என்னவென்பது தவறாக எல்லோராலும் புரிந்து கொள்ளப்படுகின்றது. என் தங்கமே, வார்த்தைகளுக்கு மயங்குவது பலவீனம் கிடையாது. ஏனென்றால் அது ஒரு ஆழமான நம்பிக்கையினுடைய அடையாளம். அந்த வார்த்தையை பேசுகின்றவர்களுக்கு தான் அந்த நம்பிக்கைக்கான பலன் தெரியவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏமாளி என்கின்ற பட்டங்கள் எல்லாம் இப்பொழுது எவன் ஒருவன் மற்றவருக்கு விட்டு கொடுத்து செல்கின்றானோ அவனுக்குத்தான் கொடுக்கப்படுகின்றது. அவனினுடைய தியாகமானது இங்கு யாருடைய கண்களுக்கும் தெரிவதில்லை. என் தங்கமே, முதலில் வாழ்க்கையில் உன்னை ஏமாற்றுபவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ சொல்லிவிட்டு விலகிச் செல். சொன்ன பிறகுதான் நீ விலக வேண்டும். அது என்ன வார்த்தை தெரியுமா? இன்று நீ என்னை ஏமாற்றி இருக்கின்றாய், நாளை இதே ஒரு நிலைமை உனக்கும் வரும் என்று.
ஏனென்றால் இன்று எனக்கு நாளை உனக்கு என்று சொல்லிவிட்டு நீ விலகிவிட வேண்டும். என் தங்கமே, யாரோட அன்பையும் ஒரு நாளும் உதாசீனப்படுத்திவிடக்கூடாது. ஏனென்றால் ஒரு நாள் என்னை பார்த்து சாப்பிட்டியா என்று கேட்பதற்கு கூட யாரும் இல்லையே என்று வருத்தப்படக்கூடிய காலம் வரும். அதனால்தான் எந்த ஒரு அன்பையும் ஒரு நாளும் புறக்கணித்து விடாதே என்று அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இறைவனை நினைக்க இளமையிலேயே அறிந்து கொண்டால் முதுமையில் உன்னுடைய ஆத்மா இறைவனோடு இணைந்துவிடும். இறைவனை உணர மனதில் கொண்டு வருவதற்கு இறைவனினுடைய சூத்திரம் என்னவென்று தெரிந்திருக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் காலம் கடந்த பின்னும் வாழ்க்கை முடிந்த பின்னும் சிந்திப்பதில் எந்த பயனும் கிடையாது. இதனால் எப்பொழுதுமே அறிவு பூர்வமாகவும் விழிப்புணர்வோடும் இறைவனை உள்ளத்தில் கொண்டு வந்து நீ வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் பேரறிவு என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்குத்தான் காடு வா வா என்கிறது, வீடு போ போ என்கிறது என்று பல மொழி சொல்வார்கள். என் தங்கமே, மனநோய் என்பது மனதினால் வருவது கிடையாது. சில மனிதர்களால் தான் வருகின்றது. அவர்களினுடைய நடவடிக்கைகளைக் கண்டு அது வந்து விடுகின்றது. என் தங்கமே, புதைந்த பிறகே விதையும் சிதைந்த பிறகே மனமும் ஒரு புதியதொரு கோணத்தை நோக்கி வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிக்கின்றது. அதனால் சிதைந்து விட்ட மனது அப்படியே உடைந்து போய்விடக்கூடாது. மீண்டும் அடுத்த கட்டத்தை நோக்கி அது நகர வேண்டும். என் தங்கமே, விமர்சனங்களை எல்லாம் முதலில் கடந்து செல்ல பழகு. ஏனென்றால் தெரு நாயினுடைய எல்லை தெருவின் முடிவு வரை மட்டும்தான் இருக்கும். அதுபோலத்தான் சுற்றி இருப்பவர்களும் அதன் பிறகு அவர்களினுடைய வார்த்தைகள் எதுவும் எடுபடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முதலில் அழுவதை நிறுத்து, புலம்புவதை விட்டுவிடு. ஆனால் கஷ்டங்கள் கொடுத்த நேரத்தையும் அந்த கஷ்டத்தையும் மட்டும் ஒரு நாளும் நினைப்பதை நீ நிறுத்தாதே. ஏனென்றால் அவைதான் உன்னை நீ அடுத்தது என்ன செய்ய வேண்டும், யார் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை உனக்கு உணர வைக்கும். இன்று இந்த நாளில் என் குழந்தை இந்த ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்.
அடி உதவுவது போல அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் என்கின்ற பழமொழிக்கு உண்மையான அர்த்தம் என்னவென்பதை நீ தெரிந்து கொள். அடி என்பது பகவானினுடைய பாதம். உடன் பிறந்த அண்ணன் தம்பி யாரும் உதவாமல் சென்றாலும் இறைவனினுடைய திருப்பாதம் பற்றியவர்களுக்கு அருளும் பொருளும் கிடைக்கும் என்பதுதான் இதனினுடைய உண்மையான பொருள். அதனால் எப்பொழுதுமே தெய்வத்தினுடைய பாதத்தில் சரணடைந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் இந்த வராகி கொடுத்திருப்பது அத்தனை தலை சிறந்த வாக்கு. இதை நீ மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய செயல்களை தொடங்குவாயானால் இனி உன் வாழ்க்கையில் யாராலும் உன்னை கஷ்டப்படுத்தி விடவோ அசைத்து பார்க்கவோ முடியாது என்பதை புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.